பயிற்சி மையத்தினுடைய மாநில துணைத் தலைவர் மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவர்களது தமிழ் காலை. ரைட்.
அப்புறம் PK மீடியாவில் போய் போட்டாலும் அது நியாயம் கிடைக்காது. நியாயம் எதுவோ அதுதான். சரியா? தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் ஜல்லிக்கட்டு பயிற்சி மையத்தினுடைய துணைத் தலைவர் எஸ் ஆலங்குளம் கல்லாடை நாட்டாமை அவரது காலை. அந்த காலையை பொடி முடித்த பரிசு தொகை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம், கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு கல்லல் ஒன்றியம் பனங்குடியைச் சேர்ந்த பெரிய நாயம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பனங்குடியை சேர்ந்த பெரிய நாயம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி மாட்டுக்காரப்பு உட்கார்ந்துருங்க, உட்கார்ந்துருங்க, சொல்றதுக்கு செய்யுங்க, உட்கார்ந்துருங்க, உட்கார்ந்துருங்க, கோச்சுக்கிறாதீங்க. பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஜல்லிக்கட்டு பயிற்சி மையத்தினுடைய துணைத் தலைவர் எஸ் ஆலங்குளம் கல்லாமை நாட்டாமை அவரது தமிழ் காளை. அந்த காளை எப்படியும் பிடித்த பரிசு தொகை வென்றே துருவம் என்ற ஒரே நோக்கத்தோடு பனங்குடியை சேர்ந்த பெரிய நாயம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் ஆலங்குடியை சேர்ந்த ஐயமார் விக்கி அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் சுதந்திர நாயம்மன் குழு வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு என்போடு அழைக்கப்படுகிறார். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வடமாடு புகழ் அன்பு தம்பி ஆலங்குடியை சேர்ந்த ஐயமார் விக்கி அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு என்போடு அழைக்கப்படுகிறார். அந்த காலை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் சுதந்திர தம்பி படக்குன்னு தூக்குங்க, இழுங்க, இழுத்துருங்க அங்கிட்டு. மத்தால் தள்ளு, மத்தால் தள்ளுப்பா. மெடிக்கல் டீம் கொண்டு வாங்க. தம்பி விழா கமிட்டி என்ன பண்ற? விழா கமிட்டி உள்ள போயா. பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவை ஆண்டுதோறும் நடத்தி கொண்டிருக்கின்ற அம்பேத்கர் இளைஞர் நற்பணி மன்றத்தினுடைய அன்பு தம்பி வருண் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 201 வழங்கி சிறப்பிக்கப்படும். விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல. என்னப்பா சப்ஸ்டியூட் இறங்கிடலாம், கையை தூக்கிட்டு இறங்கிடலாம்.
சப்ஸ்டியூட் கை தூட்டி இறங்குப்பா.
ரைட்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இன்று பிறந்தநாள் விழா காணும் ஆர்மீனியன் பாசத்திற்குரிய அழகர் பரமேஸ்வரி சார்பாக 201, ஆர்மீனியன் பாசத்திற்குரிய தலக்காவூரை சேர்ந்த வருண் சார்பாக 201. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்த குவிந்த வண்ணம் உள்ளன.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன. காலங்கள் கடந்து
சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் ஜல்லிக்கட்டு பயிற்சி மையத்துடைய துணைத் தலைவர் எஸ் ஆலங்குளம் கல்லாமை நாட்டாமை அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்த பரிசு தொகை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும் என்று ஒரே நோக்கத்தோடு பனங்குடியைச் சேர்ந்த ஸ்ரீ பெரிய நாயம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் ஆலங்குடியைச் சேர்ந்த அன்பு தம்பி ஐயமார் விக்கி அவரது காலையை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். அந்த காலை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் சவுந்தரராயம்மன் குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக ஆதி திராவிட ஊர் பொதுமக்கள் மற்றும் டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக சிவகங்கை சீமை திருப்பத்தூர் தாலுகா ஸ்ரீ உசிலாவடி கருப்பருடைய உற்சவ விழாவை முன்னிட்டு ஸ்ரீ நாச்சியத்தோர் பூச்செறிதல் விழாவை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் ஜல்லிக்கட்டு பயிற்சி மையத்தினுடைய துணைத் தலைவர் எஸ் ஆலங்குளம் கல்லாமை நாட்டாமை அவரது தமிழ் காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு தொகை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம். அப்படியா தம்பி? மாநில துணைத் தலைவர் கல்லாண்மை நாட்டாமையை சேர்ந்த
தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவூட்டப்பட்டது.
5 நிமிடங்கள் நிறைவிருந்தாலும் தனக்கு தானே என்று ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஜல்லிக்கட்டு மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் அருமை அண்ணன் ஆலங்குளத்தை சேர்ந்த எஸ் நாட்டா. எங்கட அந்த லிஸ்ட்?
துணைத் தலைவர் அருமை அண்ணன் எஸ் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவரது தமிழ் காளை. அந்த காளை எப்படி பிடித்த பரிசு தொகை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் பனங்குடி நாடு ஸ்ரீ பெரிய நாயம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியில கடுமையான போராட்டத்தில பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ஜல்லிக்கட்டு பயிற்சி மையத்துடைய மாநில துணைத் தலைவர் எஸ் அல்லா ஆலங்குளம் கல்லாமை நாட்டாமை அவரது தமிழ் காளை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கம்பனூரை சேர்ந்த கவியரசன் வாண்டையார் சார்பாக 201 வருண் தளக்காவூர்.
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? பனங்குடி பெரிய நாயம்மன் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கக்கூடிய பனங்குடி பெரிய நாயம்மன் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கக்கூடிய. பாத்துப்பா பாத்துப்பா, மெதுவா இறங்குப்பா. ரைட் அண்ணே, பெரியவரே பனங்குடிக்கார ஐயா, நீங்க ஏன் உள்ள வர்றியா? டீம் கேப்டன் மட்டும் பரிசு வாங்கிட்டு போயிருங்கப்பா. தம்பி, டீம் கேப்டன் ரெண்டு பரிசு வாங்கிட்டு போயிருங்க.